அம்மா இல்லாமல் எங்கள் ஊர் திருவிழா நடக்காது. காரணம் என்ன, அங்கே வந்து முளைப்பயிர் வளர்க்குறதுங்கிறது அம்மா தான். அந்த பக்கத்து கிராமங்களுக்கு 18 பட்டி கிராமங்களுக்கும் திருவிழா நடந்துச்சு சொன்னால் முளைப்பயிர் வளர்ப்பு சின்ன தாய் சின்ன தாயம்மா அப்படின்னு சொல்லி போட்டுருவாங்க. எங்கள் வீட்டில் தான் அது ஒரு ரூம் இருக்குது. அங்கே தான் வந்து முளைப்பயிரெல்லாம் கொண்டு வருவாங்க, பருப்பெல்லாம் கொண்டு வருவாங்க, அந்த பூஜை பண்ணி பண்ணுவாங்க. அதுதான் அந்த முளைப்பயிரெல்லாம் விளைஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து கொண்டு போகிறாங்க பார்த்தீங்களா? அந்த முளைப்பயிர் எடுத்துக்கொண்டு திருவிழா கொண்டு போகிறாங்கல்ல, அது ஊர் நடுவில் இப்படி வச்சுருவாங்க. மொத்தமாக ஒரு 60-70 பெட்டி இருக்கும். அது கும்மி அடிச்சு அதை எடுக்கணும். அதுக்கு அம்மா பாடுற பாட்டு, சாமி வரத பாருங்கம்மா, சாமி சரிஞ்சு வரத பாருங்கம்மா, கோரசு தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன நன்னாதீனம் தன்னானே, சாமிக்கு மேலார சப்பர சாமியும் தாவி வருகுது பாருங்கம்மா, தன்ன நன்னாதீனம் தன்னானே, அவங்க கோரசு. இது என்ன பாட்டு சொல்லுங்க சினிமாவில்? ஏன் சொன்னீங்க தெரியாதுன்னு சொன்னா எனக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சது. நடிக்க தெரியலையா உங்களுக்கு? தெரியாதுல்ல? இது இந்த பாட்டு தெரியுமா? தெரியாது. கண்ணா இல்லை, இதுதான் அடையாளம். அப்போ பாரதி ராஜா தான் சொல்றது அலைகள் இல்லை. ஏப்பா அம்மா ஒரு இது கும்மி பாட்டு பாடுவாங்க, அது நல்லா இருக்கும் பாட்டு, அந்த டியூன் அந்த பாடி காட்டு என்னன்னா, ஆனால் அந்த பாட்டு ஆ போடலாயான்ட்டு தான் அப்போ போட்ட பாட்டு தான் அந்த பாட்டு. அப்போ எங்களுக்கு இசை தந்தது யாரு? எங்கள் அம்மா தான். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் அம்மா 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 அம்மான்னு கேட்க, அம்மா என்றழைக்காத உயிரில்லையே. அது உன்னை போல ஆத்தா என்னை பெத்து போட்டா, அடி என்ன பெத்த ஆத்தா கண்ணீரத்தான் பார்த்தா, சொல்லி சொல்லி யாராது சொன்னா துயர் தீராது. இந்த பாட்டை ரெக்கார்ட் பண்ணி அம்மாட்ட போய் போட்டு காட்டணும். டேப் ரெக்கார்டில், அப்போ வேற வசதியே கிடையாது. போட்டு காட்டணும்னா எங்கள் அம்மா, என்னப்பா என்னை பற்றி எழுதிருக்க, திட்டு திட்டு பேசினாலும் வட்டியில சோறு போய் எல்லா இடத்துலையும் சுற்றி சுற்றி வா, ஏதாவது ஒரு வேலை வெட்டி பார்க்குறியா அப்படின்னு சொன்னதுக்கு, திட்டு திட்டு பேசினாலும் வட்டியில சோறு வைப்பா, ஒட்டி போன, என் அம்மா வில்லேனா இருப்பாங்க, ஒட்டி போன உடம்புனாலும் உசுர விட்டு பாசம் வைப்பா, தின்ன வாயில் திட்டினா என்னம்மா நீ எப்ப பார்த்தாலும் இது பண்ணிட்டு இருக்க அப்படின்னு, தின்ன வாயில் திட்டினாலும் என்னை அவ நொந்ததில்லை. சரிப்பா விட்டுருவான். கந்தல் துணி கட்டினாலும் கண் கசங்க பார்த்ததில்லை, பொண்ணு கேட்கும் வாயில். அப்போ ஒரு புடவை எடுத்து கொடுக்கலான்னு எங்க அம்மா கேட்டிருக்காங்க. பொண்ணு கேட்கும் வாயில் ஒரு சேலை கேட்ட ஆத்தா, அப்போ நூலை கூட நானும் உனக்கு வாங்கி தந்ததில்லை. என்னப்பா என்னை பத்தி எழுதிருக்கீங்க? ஆமாம்மா அந்த பாட்டே அப்படிதாம்மா அப்படின்னு அம்மாவுக்கு அப்படி கண்ணு திறந்தது, நாங்களாம் அப்படி கண்ணு திறந்து நிற்கிறோம். அப்போ உள் உணர்வுகள் நம்ம அனுபவித்த கதையாக வரும்போது பார்த்தோம்னா ரொம்ப அற்புதம். ஒட்டு பாசமலர் எடுத்துக்க, நேற்று பாசமலர் பார்த்தோம், அவ்வளோ அழகாக இருந்தது. வீரபாண்டிய கட்டபொம்மன் பார்த்தோம், அதுவும் அவ்வளோ அருமையாக இருந்தது. கப்பலோட்டிய தமிழன் பார்த்தோம், அவ்வளோ அழகாக இருந்தது. அது தேசத்துக்காக. அப்போ நம்ம சிந்தனைகள் தேசத்தை நோக்கி போனால் தோற்றுவிடும். யாரும் பார்க்க மாட்டாங்க. இப்போ யாருக்கு இப்போ செயலை மாறி இப்போ துப்பாக்கி எடுக்கலைன்னா அவ்வளோதான். எத்தனை வெரைட்டி துப்பாக்கி பார்த்தீங்க விக்ரமில்? சின்ன துப்பாக்கிலேருந்து இப்போ ஒரு துப்பாக்கி வருது பாரு அப்படின்னு சொல்லி துப்பாக்கி வச்சு அதுக்கு மியூசிக் போட்டு நல்லா நடிச்சுக்கிட்டு இருந்த நடிகர் துப்பாக்கி ஆக்ஷன் எப்படி போட்டு அப்படிதான். அவன் நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துறேன். அவன் பண்ணானே அவன் நிறுத்த சொல்லு. அப்படி பண்ண ஆளு இப்படி போயிட்டார். இப்போ எம்பி ஆயிட்டாரு, நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. எதுக்கு நான் மனசுல இருக்கிறது கொட்டலைன்னா ஜென்மம் ஆறாதுங்க. ரஜினிகாந்த் அற்புதமான ஆள், அற்புதமான ஆள். தனக்கு இருக்கிறத ஒத்துக்குவார். எனக்கு அதெல்லாம் தெரியாது, ஏதோ பண்ணாங்க, நடிக்க வச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் நட்பில் இருக்கக்கூடிய ஒருவர். எப்படி 10 நாள் 15 நாளைக்கு ஒரு தடவை பேசுவோம். என் பக்கத்தில் தான் தோட்டம், ஒரு தோட்டம், அங்கே உட்காந்து பேசிட்டு இருப்போம். அப்படி ரொம்ப அற்புதமான ஒரு ஆள். தன்னை தானே உயர்த்தி கொள்வதில் அவர் இல்லை. வைரமுத்து மாதிரி கமல்ஹாசன் மாதிரி அவர் கிடையாது. நான் ஓப்பனாக சொன்னாலே என்னை யாரும் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. இருக்கிறத புரிஞ்சுக்கணும். நீங்கள் நடிப்பு வாழ்க்கையில் நடிக்கக்கூடாது. வாழ்க்கையில் வாழ்க்கையை அனுபவிங்க. நீங்கள் கேமரா ஆன் ஆக்ஷன் சொன்னால் நீங்கள் நடிக்கலாம். நீ ஆக்ஷன் சொல்லாமலே நீங்கள் வாழ்க்கையிலே நடிச்சிட்டு இருந்தீங்கன்னா, இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா பேச மாட்டான், பேசாமல் கும்முன்னு அப்படி இருக்கும், எப்படியே இருப்பாங்க. அப்படி அப்படி அது மாதிரி இயற்கையாக வாழ கற்றுக்கணுங்கிறத நான் சொல்றேன். எதுக்கு நான் வந்த ஃபங்க்ஷனுக்கு? இது என்ன ஃபங்க்ஷன்? ஓ, லவ் ஸ்டோரியா? Love story, love story, love story. Okay. நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ண வந்தோம். என்னுடைய தோற்றத்தின் அமைப்பு உங்களுக்கு தெரியும். இளையராஜா கல்யாணம் ஆகலை, எங்கள் பாஸ்கரன் கல்யாணம் ஆகலை. எனக்கு ஒரு நாடகத்துக்கு வாசிக்கிறோம், சொல்லத்தான் நினைக்கிறேன்னு ஒரு நாடகம் வாசிக்கிறோம், லவ் ஸ்டோரி. அதுக்காக லவ் நாடகத்துக்கு மியூசிக் வாசிச்சுட்டு இருக்கோம். மியூசிக் வாசிக்கிட்டு இருந்தால் என்னாச்சுன்னா, அவங்க சந்திரகாந்தான்னு ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காங்க. அவங்களோட அக்கா பொண்ணு தான் நான் முதல்ல காதலிச்ச பொண்ணு. அதை வச்சுக்கோ, அப்படி கதையை கொஞ்சம் டெவலப் பண்ணலாம். முத முதல்ல காதலிச்ச பொண்ணு. அவங்க வந்து நாடகத்தை பார்க்க வருவாங்க. பார்க்க வந்தோடனே எங்கள் மியூசிக் இந்த ஒரு இதுக்கு மியூசிக் போடணும் இல்லையா, சீன் முடிஞ்சோடனே ஒரு மியூசிக் வரும். அதுக்கப்புறம் அந்த கட்டன் மேலே போனோம்னா அதுக்குரிய ரீ ரெக்கார்டிங் பண்ணோம். இப்படி தான் வாசிச்சிருந்தோம். நானும் கிட்டார் வாசிப்பேன், அண்ணா ஹார்மோனியம் வாசிப்பார், எங்கள் பாஸ்கர் தபலா காங்கோ ட்ரம் வாசிப்பார். இப்படி தான் பாவலர் சகோதரர்கள்ங்கிற பேரில் பண்ணோம். அண்ணா வந்து சினிமா அந்த நாடகத்துக்கு என்ன அந்த கட்டன் தூக்கும்போது கூட சினிமா பாட்டு வாசிக்க மாட்டார். அதுக்கு ஒரு மியூசிக் போட்டு இந்த லாஸ்ட் எண்டில் என்ன மியூசிக் இருக்கோ இந்த மியூசிக் கொண்டு போய் அடுத்த லைட்டு அப்படியே ஆனா என்னம்மா எங்கம்மா போனேன்னு அந்த மூடில் கொண்டு வர்றாரு மியூசிக்கை. அதுக்கப்புறம் விட்டுறாரு. இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. இந்த பொண்ணு வந்து என்ன பண்ணுச்சு, அவங்கள்ட்ட பேசல, நமக்கு தான் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருந்தால் கொஞ்சம் பிடிக்குமே, நம்ம என்ன பண்ணுறது, அதனால் பேச ஆரம்பித்தேன். என்ன எப்படின்னா, நான் உங்கள் அக்கா பொண்ணு. அப்படியாம்மா, சரி என்ன பண்ணுறீங்க? இல்லை வீட்டில் தான் இருக்கேன் நான். சரி, இல்லை நல்லாயிருக்கும் உங்கள் மியூசிக்கெல்லாம் நல்லாயிருக்கு, எனக்கு இந்த மேரே சப்னோக்கி ராணி கப்பு பாட்டு வாசிங்கன்னா நல்லா இருக்கணும்னா மனசு திக்குங்குது. ஏன்னா அண்ணன் வாசிக்க மாட்டார், சினிமா பாட்டு வாசிக்கவே மாட்டார். சரின்ட்டு நாடகம் போகுது. நாடகம் போயிட்டு இன்டர்வல் சீனில் போய் பார்த்துட்டு அந்த பொண்ணு சொல்லிவிட்டு நான் வந்துட்டேன். வந்தோடனே முன்னால் வந்து சீஃப் ஜஸ்டிஸ்லாம் நாடகம் பார்க்க வந்துருக்காங்க. நான் நேராக அங்கேருந்து வந்தவன் வந்து சீஃப் ஜஸ்டிஸ் சும்மா அவர் ஏதாவது தானே உட்காந்துருக்காரு. பார்த்து வணக்கம் ஐயா அப்படின்னோடனே, ஆ வணக்கம் வணக்கம் அப்படின்னாரு. இல்லை நாங்கள் தான் மியூசிக்கு தான் நான் அவர் அண்ணா அங்கே உட்காந்துருக்காரு. திரும்பி பார்த்தாரு, இந்த அவர் தான் அண்ணா, அவர் தான் மியூசிக் வாசிக்கிறாரு அப்படின்னோடனே, அப்படியா நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னார். அப்புறம் போய் வீட்டில் உட்கார போகிறோம். நாடகத்துக்கு முன்னால் மியூசிக் பிட்டு இருக்கு இல்லையா, அதில் வாசிக்க போகிறோம். போகிறோன்னா யார் அவர் என்னொன்னே, சீஃப் ஜஸ்டிஸ்னால் பெரிய இது ஜட்ஜு, அவர் வந்து மேரே சப்னோக்கி ராணி கப்பு ஆயங்க பாட்டு இருந்தால் வாசிங்களேன் அப்படிங்கிறாரு. நான் தான் வாசிக்க மாட்டேன், அவங்கள்ட்ட போய் நான் சொல்ல முடியுமாண்ணா, அவங்கள்ட்ட போய் இது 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 என்ன சொன்னோன்னா அப்புறமேல அடுத்த சீன் போகுது. போனோன்னா அவரே தரதான் தரதான் தகு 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 தான் தர தர தீர போட்டு தர தீர தர தீர தர தீர தர போட்டார். போட்டால் அந்த மியூசிக் வந்தோடனே அப்போ இருட்டாக தான் இருக்கும். அந்த கட்டனை கருப்பு கட்டன் விளக்கிட்டு ஒரு முகம் பார்த்து சினிமாவை ட்ரை பண்ணிட்டு பாருங்க. அந்த ஷார்ட்டு நான் அங்கே இருக்கேன், அவங்க பார்த்துட்ருக்கேன். அந்த கட்டனை விளக்கிட்டு சூப்பர் அப்படின்னாங்க. லவ் ஆரம்பம். அப்போயே ரீ ரெக்கார்டிங் வந்திருக்கணும். ரீ ரெக்கார்டிங் அண்ணன் வேறு பாட்டாக வாசிச்சு விட்டார். அந்த மாதிரி என்னுடைய லவ் அந்த மாதிரி தான் அவங்கவுங்க லவ்வை நினச்சி அவங்க சந்தோஷப்படுங்க. லவ் ஃபெயிலியர் கூட நினச்சி பாருங்கள், சந்தோஷமாக இருக்கும். இப்போ அந்த பொண்ணு எப்படி இருக்கா, என்ன கேட்டுன்னா, ஐயோ அவளை கட்டிருந்தா அவள் லக்காக இருக்காளே, அவ கூட வாழ்ந்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருப்போமேன்னு நினைக்கலாம். ஐயோ பாவம் கஷ்டப்படுறான்னு அவளுக்கு உதவி தெரியாமல் கூட பண்ணலாம். அந்த மாதிரி பல கதைகள் இருக்குது ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே. ரொம்ப அருமையான ஒரு சந்தர்ப்பம் இன்றைக்கி எனக்கு கிடைச்சது. வேறு எதை பற்றியும் பேசாமல் விட்டேன்னா உங்களுக்கு எதாவது கேள்விகள் இருக்கா சொல்லுங்கள், நான் வாயாடி தான். அப்படி மனசில் இது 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 வச்சுக்க முடியாது. நம்ம எதுனாலும் தடுத்து வச்சுக்க முடியாது. நடிக்க தெரியாது எனக்கெல்லாம். வெளியில் வந்து நடிக்க தெரியாது. உண்மைன்னா உண்மையை சொல்லுவேன், பொய்னா பொய்யை சொல்லுவேன், பொய்னா பொய் தெரியாமல் பொய் சொல்லுவேன் நான். ஆனால் இப்போ சொன்னதில் எதுவுமே பொய். ஓப்பனாக இருக்கிறது தான் நல்லதுங்க. எப்போதுமே ஓப்பனாக இருக்கிறது நல்லது. என் மனசில் இருக்குது கொட்டியாச்சு, தீர்ந்து போச்சு, அவ்வளோதான். யாரையும் திட்டலை, ஒன்றும் பண்ணல. நீங்கள் நினைக்கிறது தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். கமலஹாசனை பற்றி நீங்கள் என்ன நினச்சிங்களோ அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். உங்களால் சொல்ல முடியல. ரஜினிகாந்தை பற்றி நான் என்ன நினைக்கிறேனோ அதான் நீங்களும் நினச்சிட்டு இருக்கீங்க, அதை உங்களால் சொல்ல முடியல. அப்படியெல்லாம் வாழாதீங்க, சொல்லுங்க.
ஏன் தான் இவர் போய் இப்படி பண்றாரோ அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுங்க. தங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய ஆதங்கங்களை ஆவேசங்களை வெளியே கொண்டு விட்டீங்கன்னா தான் நீங்க ஃப்ரீயாக முடியும். உறவுகளையும் சரி அப்படிதான் இருக்கணும். நடிச்சவங்க எல்லாருக்கும் என்னுடைய பாராட்டுகள். ஹீரோயின், இவங்க ஹீரோயின்னு எனக்கு தெரியாது. வந்தாங்க, வந்து உட்காந்தாங்க, யாரோ ஒரு பொண்ணு நல்லா இருக்க அப்படின்ற மாதிரி. வயசாகி போச்சு, நம்ம வேற எதுவும் போய் பார்க்க போகிறோம். வாய் சொல்லில் வீரரடி, அவ்வளோதான். பார்த்தா நல்லா இருக்க அந்த பொண்ணு, நான் பார்க்கக்கூடாது, பார்த்தா பாரு இந்த கிழமை வந்து அந்த பொண்ணையே பார்த்துட்டு இருக்கான்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க மனசில். சரி பேசாமல் நல்ல பிள்ளை மாதிரி இப்படி உட்காந்துருந்தேன். சரி பக்கத்துல இருந்து உட்காந்தாங்க, திரும்பி பார்க்க முடியாது. பார்வை வந்தோடனே அந்த பக்கம் திரும்பி பார்க்குறாரு நீங்கள் நினைப்பீங்க. அதுக்காக பார்வையை சுருக்கிட்டு இப்படியே உட்காந்துருக்கேன். உட்காந்தோடனே அவங்க பேச வந்தாங்க. பேச வந்தால் இந்த don't know Tamil, Tamil சரளமாக பேச வராது. அதுக்காக அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க ஆரம்பித்தாங்க இங்கிலீஷில் ஆரம்பித்தாங்க. ஆனால் அவங்க நடிக்கிறது தமிழ் படம், வந்திருக்கிறது தமிழ் படம். ட்ரையாவது பண்ணிக்கணும் கொஞ்சம். நான் தமிழில் நடிக்கிறேன், எனக்கு என்னுடைய தமிழை நீங்கள் பொறுத்துக்கணும் கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு, I can't speak in Tamil, I want to talk in my language, that is English only அப்படின்னு சொல்லி பேசியிருக்கலாம். அதை விட்டு நெக்ஸ்ட் ஷோவில் போகும்போது இந்த மாதிரி understand what is it? Try to speak in Tamil, okay? It's a Tamil movie. Next film is coming, another Tamil movies, many movies coming to you. அப்போ நீங்கள் தமிழை கற்றுக்கணும். You learn Tamil. எப்படி நான் இங்கிலீஷ் எப்படி பேசுகிறேன்னா, you learn Tamil, okay? Tamil, speak in Tamil, okay, very good. அவ்வளோதான், என் மனசுலலாம் கொட்டிட்டேன். வேறு யாரை பற்றி சொல்லணும்? ஓகே, எல்லாத்துக்கும் மாலை போட்டதுக்கு நன்றி, பொன்னாடை போத்தியதுக்கு நன்றி, எல்லாத்துக்கும் நன்றி. என்னால் ஒரு 10 நிமிஷம் லேட் ஆச்சு. நான் வந்து இருக்கிறது ஓஎம்ஆரில் ரஜினி கார்டன் இருக்கேன், அது பக்கத்தில் தான் என்னோடய ஃப்ளாட்ஸு. அங்கேருந்து வர்றதுனால கொஞ்சம் டிராஃபிக்கில் மாட்டினால ஒரு 10 நிமிஷம் 10:30க்கு சொன்னார். நான் வந்து கொஞ்சம் அதுக்காக கொஞ்சம் பொறுத்துக்குங்க. Okay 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 okay. இந்த தரம் மாம்பழம் வந்துடலாமா? Okay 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 okay. ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப மகிழ்ச்சியான காலமாக இருக்கிறதும் எனக்கு ரொம்ப இதா. இதே மாதிரி இந்த படமும் நல்ல வெற்றி பெற்று அவர்கள் நிறைய திரைப்படம் எடுக்க வேண்டும், நிறைய கலைஞர்களுக்கு அவர் வேலை கொடுக்க வேண்டும். வெற்றியிலே வந்த ஒரு நேஷனல் அவார்டு வந்துச்சுன்னா அங்கே ஜட்ஜாக இருக்கிறனால நான் பார்த்துக்கலாம், ஓகே ஓகே. இல்லை இல்லை சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் வளரணும் வளரணும். அவங்கவுங்க என்னென்ன வேலை நினைக்கிறீங்களோ அதில் மேலோங்கி வர வேண்டும் என்று மனமாற வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி.